லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து. வணக்கம். இயக்குனர் manirathnam அவர்களுடைய பெயரை சொன்னா தமிழ்நாட்டில் தெரியாத சினிமா ரசிகர்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லா காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் தன்னை புதுப்பித்து கொண்டு ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மறக்க முடியாத பல திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர் தான் இந்தியாவினுடைய தலை சிறந்த இயக்குநர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய manirathnam அவர்கள். அப்படிப்பட்ட manirathnam அவர்களுடைய தந்தை எஸ் ஜி ரத்தினம் ஐயர் அப்படிங்கிறவர் அருந்தொண்டு ஆற்றிய தமிழக andhanargalல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அந்தணர் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும். asthig samaajam அப்படிங்கிற ஒரு அரிய நிறுவனத்தை, பொதுமக்களிடையே நல்ல ஒழுக்கங்களை வளர்க்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கி சென்னை மாநகர மக்களுக்கு மட்டும் இல்லாம பிற மாவட்டங்கள்ல இருந்து அவ்வப்போது சென்னைக்கு வரக்கூடிய மக்களுக்கும் நிலையான ஒரு சேவையை செய்த ஒரு மிகப்பெரிய அருட்தொண்டர் தான் manirathnam அவர்களுடைய தந்தை asthig samaajam நிறுவிய எஸ் ஜி ரத்தினம் ஐயர் அவர்கள். இவருக்கு சென்னை மாநகர மக்கள் எல்லோருமே சேர்ந்து சிவம் பெருக்கும் சீலர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை மே முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து அன்னைக்கு வழங்கியிருக்காங்க. சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே சேர்ந்து ஒவ்வொரு நாளும் உணவு உண்ணுவதற்கு முன்னாடி சிவதரிசனம் செய்துவிட்டு உணவு உண்ணுவதை வழக்கமாகவே வைத்திருந்த ஒரு சிவம் பெருக்கும் சீலர் தான் இந்த அருட்தொண்டராகிய எஸ் ஜி ரத்னம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல மணத்தட்டை அப்படிங்கிற இடத்துல பிறந்தார் எஸ் ஜி ரத்னம் ஐயர். இவருடைய தந்தையாருடைய பெயர் சுப்பிரமணியம், தாயார் சுந்தராம்பாள் அம்மையார். ரத்னம் ஐயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இளம் வயதிலேயே எல்லோருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற ஒரு குணத்தை கொண்டிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இவரும் இவருடைய சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மணத்தட்டை அப்படிங்கிற இடத்தை விட்டு, அதாவது அவங்களுடைய கிராமத்தை விட்டு வெளியேறி வேற ஒரு இடத்துக்கு போய் ஒரு பிரஸ் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, ஒரு அச்சகம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ரத்னம் ஐயர் எட்டு வயது சிறுவனாக இருந்த போதே பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையார் வந்து இறந்துட்டார். இதனால இவரால் ஆரம்ப கல்விக்கு மேல அவரால் படிக்க முடியல, தன்னுடைய கல்வியை வந்து தொடர முடியல. அதற்கு பிறகு ரத்னம் ஐயர் திருச்சியில ஏராளமான இசை நிகழ்ச்சிகளை அவரே நடத்துறார் ஏற்பாடு பண்ணி. அதுல ஒரு நிகழ்ச்சி தான் இவர் மணியும் மாணிக்கமும் அப்படிங்கிற பெயர்ல நடத்திய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில மதுரை மணி ஐயர், அது மாதிரி பாலக்காடு மணி ஐயர், ராஜமாணிக்கம் பிள்ளை இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கச்சேரி செய்யறாங்க. அந்த கச்சேரியை இவர் ஏற்பாடு செய்த விதம், அமைத்த விதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரியதாக எல்லாரும் பாராட்டக்கூடிய வகையில அமையுது. ரத்னமையருடைய திறமையை எல்லாருமே பாராட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல ரத்னமையரும் இவருடைய சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் திரைப்படங்களை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய தயாரிப்புல வந்த படங்கள் தான் அமரதீபம், உத்தமபுத்திரன், கல்யாண பரிசு. இந்த மூன்று படங்களையும் தயாரிக்கிறாங்க. மூன்று படங்களும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. எஸ் ஜி ரத்னமையருக்கு மிகப்பெரிய ஒரு பேரை பெற்றுக் கொடுக்குது. கிருஷ்ணமூர்த்தி ஐயரும் ரத்னம் ஐயரும் வீனஸ் மூவிஸ் அப்படிங்கிற பெயர்ல ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு நிறைய படங்களை விநியோகம் செய்யக்கூடிய வேலைகளை வந்து செய்யறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இதை தொடர்ந்து செஞ்சு இவங்களுக்கு வெற்றி கிடைச்சதுனால மிக குறுகிய காலத்திலேயே வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னும் வீனஸ் ரத்னம் ஐயர் அப்படிங்கிற ஒரு பேரும் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கிடைக்குது. வீனஸ் அப்படிங்கிறது உங்களுடைய பேருக்கு முன்னாடி ஒரு அடைமொழியாவே சேர்ந்துருது. அதுக்கப்புறம் சென்னையில தேங்காளிபுரம் அனந்தராம தீட்சிதர், கிருபானந்த வாரியார் சுவாமிகள், உமையாள்புரம் சிவராம சாஸ்திரிகள், இவங்க எல்லாருடைய சொற்பொழிவுகளும் பிரவச்சனங்களும் அங்கங்க நடக்குது. இந்த சொற்பொழிவுகள் உபன்யாசங்கள் எல்லாத்தையும் மக்கள் கேட்கறாங்க. ஆனா எஸ் ஜி ரத்னம் ஐயர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, உபன்யாசங்கள் அப்படிங்கிறது ஆங்காங்கே நடக்கிறத விட ஒரே ஒரு இடத்துல நடந்தா அது மக்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும், பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு யோசனை ஒண்ணு செஞ்சு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த ஒரு யோசனையின் பேர்ல உருவானதுதான் நம்ம asthig samaajam அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இந்த வீனஸ் காலனி asthig samaajam. இதுல முதல்ல ஆரம்பிச்ச புதுசுல வருஷம் வருஷம் வெறும் பந்தல் மட்டுமே போட்டு அங்க உபன்யாசங்கள் சொற்பொழிவுகள் எல்லாமே வந்து நடக்குது. அதுக்கப்புறம் அங்க தொடர்ச்சியா சொற்பொழிவு ஆற்ற ஆரம்பிக்கிறாங்க. சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர், கிருபானந்த வாரியார் சுவாமிகள், நாராயண தீட்சிதர், இவங்க எல்லாருடைய உபன்யாசங்களும் தொடர்ச்சியா அந்த asthig samaajam வீனஸ் காலனியில வந்து நடக்குது. ஹிந்து சமய பிரச்சாரம் இதுதான் ஆஸ்திக சமாஜத்தினுடைய ஒரு பிரதான நோக்கம். அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க ஒவ்வொரு ஆண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல ரத்னமையருடைய பெரும் முயற்சியால ஆஸ்திக சமாஜத்துக்காகவே ஒரு ஆறு கிரவுண்ட் நிலம் வாங்குறாங்க. அந்த ஆறு கிரவுண்ட் நிலத்துல ஆஸ்திக சமாஜத்துக்கான கட்டிடம் அப்படிங்கிறது எழுப்பப்படுகிறது. அங்கிருந்து அடுத்தடுத்து அந்த ஆஸ்திக சமாஜத்தினுடைய பணிகள் தொடர்ந்து நடக்குது. அந்த கட்டடம் வந்து கட்டப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அதிருத்ர மகா யக்ஞம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆஸ்திக சமாஜத்தினுடைய புகழ் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையும் பரவுது. அங்க நடக்கக்கூடிய இசை நிகழ்ச்சிகள், உபன்யாசங்கள், பூஜைகள் ஒவ்வொன்றுக்கும் மக்கள் அமோக ஆதரவு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அங்க அன்னதானமும் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆஸ்திக சமாஜத்துல வந்து உபன்யாசம் பண்றதையும் பாடுறதையும் ஒவ்வொரு சொற்பொழிவாளரும் ஒவ்வொரு இசைக்கலைஞரும் ரொம்பவும் பெருமையோடு கருதுறாங்க. அந்த அளவுக்கு வீனஸ் காலனி asthig samaajam ஒரு மிகப்பெரிய புகழையும் பெருமையையும் பெறுகிறது. Mysore Maharaja, Rajaji, Kamarajar, Sir C P Ramaswamy Iyer, Raja Sir Muthiah Chettiar, M Bhaktavatsalam உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் ஆஸ்திக சமாஜத்தினுடைய நிகழ்ச்சியில தங்களுடைய பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. ரத்னம் ஐயர் தினசரி உணவுக்கு முன்பாக சிவ தரிசனம் செய்வதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் சிவ தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இவர் சாப்பிடுவாரு. அதே மாதிரி இவருடைய அன்றாட வேலைகள் ஒவ்வொன்றுமே அதற்கு பிறகுதான் நடக்கும். அதனாலதான் சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து இவருக்கு சிவம் பெருக்கும் சீலர் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பட்டத்தை மே முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்னைக்கு வழங்குறாங்க. அதே மாதிரி தர்ம சேவாமணி அப்படிங்கிற ஒரு பட்டமும் இவருக்கு வழங்கப்படுகிறது. எஸ் ஜி ரத்னம் ஐயருக்கு மொத்தம் மூன்று மகன்கள், ஒரு மகள். இவருடைய மூத்த மகன் யார் அப்படின்னா திரைப்பட தயாரிப்பாளர்களில் ஒருத்தராகிய ஜிவி என்று அழைக்கப்படக்கூடிய ஜி வெங்கடேஸ்வரன் அவர்தான் எஸ்ஜி ரத்னம் ஐயருடைய மூத்த மகன். இரண்டாவது மகன் யார் அப்படின்னா அவர் தான் நம்ம துவக்கத்திலேயே சொன்ன மாதிரி இந்தியாவினுடைய தலை சிறந்த இயக்குநர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய manirathnam அவர்கள். அவருடைய இயற்பெயர் ஜி சுப்பிரமணியன். மூணாவது மகனுடைய பெயர் ஜி ஸ்ரீனிவாசன். அது மாதிரி எஸ் ஜி ரத்தினம் ஐயருடைய மகளுடைய பெயர் திரிபுர சுந்தரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் மறைகிறார் எஸ் ஜி ரத்தினம் ஐயர் அவர்கள். இவருடைய சேவையின், இவருடைய தொண்டின், இவர் ஆற்றிய நற்பணிகளுடைய ஒரு நிலையான சின்னமாக இவருடைய வீனஸ் காலனி asthig samaajam விளங்குகிறது. சிவம் பெருக்கும் சீலராக நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்களில் இசைக்காகவும் கலைஞர்களுக்காகவும் எல்லோருக்காகவும் ஏராளமான நற்பணிகளை இந்த ஆஸ்திக சமாஜத்தின் மூலம் செய்த எஸ் ஜி ரத்தினம் ஐயர் அவர்களுடைய அருந்தொண்டை இன்றைய அருந்தொண்டாற்றிய தமிழக andhanargal எபிசோடில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு நம்முடைய pesu tamizha pesu சேனல்ல ஒவ்வொரு அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறு தொடர்ச்சியாக காணொலியாக இடம்பெறும். தொடர்ந்து நம்மளுடைய இந்த சீரீஸ்க்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நம்மளுடைய காணொலிகளை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த அந்தணர்களுடைய புகழ், இவர்களுடைய தொண்டு இந்த உலகம் முழுவதும் எல்லோருக்கும் போய் சேர்றதுக்கு நம்முடைய காணொலிகளை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ தூரம் பகிர முடியுமோ பகிருங்கள். அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய புகழ் என்றென்றும் எல்லா இடங்கள்லையும் பரவட்டும். அதுமாரி நம்மளுடைய காணொலிகளை தொடர்ச்சியாக நீங்கள் பெறணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம pesu tamizha pesu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உடனுக்குடன் எங்களுடைய காணொலிகளை பெறுவதற்கு பக்கத்தில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய புகழை பேசுவோம். நன்றி.
Pesu Tamizha பேசுவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.